ஹலோ நண்பர்களே, ஒரு குவைத்தி தன்னுடைய மகளை கற்பழித்ததற்காக ஆயுள் தண்டனை குவைத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. இவர் மட்டும் செய்யலை, இதை ரெண்டு நபர்கள் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. என்ன சம்பவம் நடந்துச்சு, ரொம்பவே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி வெளியாயிருக்கு. அடுத்து சால்மியா ஏரியாவில் மிகப்பெரிய அளவில் செக்யூரிட்டி கேம்பெயின் குவைத்தில் நடக்குது. வெளியே போகக்கூடிய வெளிநாட்டவர்கள் சிவில் ஐடி கார்டையும் விசா காப்பியையும் எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். நிறைய முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, 3 குவைத்திகளுக்கு ஆயுள் தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வழங்கி இன்னைக்கு ஒரு தீர்ப்பை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்பவே கேவலமான அசிங்கமான ஒரு செயலை வந்து இந்த குவைத்திகள் செஞ்சுருக்காங்க. எப்படி அப்படின்னா, ஒரு குவைத்தினுடைய மகளை அந்த குவைத்தி, அதாவது பெற்ற குழந்தையவே மகளையே கற்பழிச்சிருக்காரு. இவர் தனியாக செய்யலை, இதை இவரோட உறவினர்களோட 2 நபர்களோட சேர்ந்து இதை வந்து பண்ணியிருக்காரு. அந்த குழந்தையினுடைய அந்த மகளினுடைய தாய் வந்து கம்ப்ளைண்ட் வந்து பண்ணி எனக்கு கட்டாயம் இதில் நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய நீதிமன்றத்திற்கு வந்து போயிருக்காங்க. நீதிமன்றத்தில் மிகப்பெரிய அளவில் இதை வந்து விசாரணை செய்து தற்பொழுது அந்த 3 குவைத்திகளுக்கும் ஆயுள் தண்டனை, அதுவும் கடுமையான ஆயுள் தண்டனை குவைத்தில் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தான் பெற்ற மகளுடைய உறவு வைத்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு இந்த நபர் எப்படி போனார் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. குவைத்தில் இந்த நபர் செய்த தவறு இனிமேல் யாருமே செய்யக்கூடாது, அதற்கான தண்டனைக்காக தான் அந்த பெண்ணினுடைய, அதாவது மகளினுடைய தாய் வந்து நீதிமன்றம் வரைக்கும் இந்த கேஸை வந்து கொண்டு வந்திருந்திருக்காங்க. அந்த பெண்மணிக்கும் நம்முடைய பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் இந்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தினுடைய சால்மியா ஏரியாவில் மிகப்பெரிய அளவில் செக்யூரிட்டி செக்கிங் அப்படிங்கிறது தற்பொழுது நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாட்டவர்களாக இருக்கட்டும் குவைத்திகளாக இருக்கட்டும், வெளியே போகும்பொழுது உங்களுடைய சிவில் ஐடி அல்லது உங்களுக்கான உரிமத்தை வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2736 போக்குவரத்து விதிமீறல்கள் இந்த செக்யூரிட்டி செக்கிங்கில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் தலைமறைவாக இருந்த 7 நபர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. சிவில் ஐடின்னு சொல்லக்கூடிய அடையாள அட்டையை வெளியே எடுத்துகிட்டு போகாததற்காக 2 நபர்கள் குவைத்தினுடைய போலீஸால் பிடிச்சு வைக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் ஒரு டிரைவர் வந்து லைசன்ஸ் இல்லாமல் வாகனத்தை அவசரமாக எடுத்துகிட்டு போனதுனால தற்பொழுது கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி குவைத்தை பொறுத்த வரைக்கும் வெளியே போகும்பொழுது கட்டாயம் சிவில் ஐடி கார்டு அல்லது உங்களுடைய விசா காப்பி, உங்களுடைய லைசன்ஸ் கார்டு இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. மறந்து நீங்கள் போயிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான பதில் சொல்ல வேண்டியிருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. குவைத்தில் தற்போது குவைத்திகளுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது. அதாவது வெளிநாட்டவர்களாக இருந்து குவைத்தி குடியுரிமை பெற்றவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிரச்சனைகள் தற்போது வந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 12,000 வெளிநாட்டவர்கள் வந்து குவைத்திகள், போலி குவைத்திகளாக குவைத்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு அவர்களுடைய அந்த குவைத்திக்கான உரிமங்கள் வந்து ரத்து செய்யப்பட்டிருக்கு. இன்னும் இது கண்டினியூ ஆகும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாத்திற்குமே முக்கியமான காரணம் இந்த பயோமெட்ரிக் ஃபிங்கர் பிரிண்ட் தான். பயோமெட்ரிக் எடுத்ததால தான் இந்த 12,000 போலி குவைத்திகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை உள்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்காங்க. அதே போல் வெளிநாட்டவர்களுக்குமே இந்த மாத இறுதி 31ஆம் தேதி வரைக்கும் தான் டைம் இருக்குது. சில நபர்கள் வந்து பயோமெட்ரிக்லாம் வந்து ஏன் எடுக்கணும், வெளிநாட்டவர்களாக இருக்கிற நமக்கு ஏன் எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வியை வந்து கேட்குறீங்க. குவைத்தை பொறுத்த வரைக்கும் பயோமெட்ரிக் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப செக்யூர் அண்ட் சேஃபாக வந்து வச்சுருக்கிறாங்க. ஸோ அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. எடுக்க தவறுனா தான் பிரச்சனையே. விரைவிலேயே எடுத்துக்கோங்க. பெற்ற மகளோடையே உறவு வைத்து கொள்ளக்கூடிய மனநிலைக்கு போன அந்த குவைத்திக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது சரியானதா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிவிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.